மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வகையான நாட்டு சுரக்காய்கள் போட்டிருந்தோம். அந்த ரெண்டுமே இப்போ நமக்கு காய்ப்பு, ரெண்டுமே நமக்கு காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது ஒரு dark green with white patches இருக்கும், அது ஒரு ரகம். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இது ஒரு சுரக்காய் ரகம். ரெண்டு வகையான சுரக்காய் ரகம் நம்ம போட்டு நமக்கு அறுவடை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 காய்களுக்கு மேலே பெருசாச்சு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுங்க, நிறைய பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு ரெண்டுமே ஒரு சிறப்பான ரகங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுரக்காயை காட்டிலும் இந்த சுரக்காய் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூடுதல் சுவைனே சொல்லலாம். அதேமாதிரி காய்ப்பு திறன் பார்த்தீங்கன்னா ரெண்டும் நல்ல ஒரு காய்ப்பு திறன் தான். ஆவரேஜாக ஒரு 30 காய்கள் பக்கமாக காய்க்கும். நம்ம தொடர்ந்து ஒரு 5 வருஷமாக தொடர்ந்து இதை வந்து நம்ம பயிர் செஞ்சு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நல்ல ஒரு சிறப்பான ரகன்றதால நம்ம விதைகளை நம்ம விடாமல் தொடர்ந்து நம்ம பயிர் செஞ்சு எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம பெருசாக இது எதுக்கும் நம்ம உரமும் எதுவுமே செய்ய கிடையாது. இது வந்து நம்ம மாடியில் போடல, கீழே போட்டு கொடி வந்து மேலே ஏற்றி விட்டுட்டோம். மேலே ஏற்றி விட்டதுனால இந்த கொடி வந்து இங்கே கீழே களி போட்டிருக்கோம் பாருங்கள். இது மேலே தான் கொடி இருந்துச்சு. இது வந்து புடலங்காவுக்கு போட்ட பந்தல். ஸோ அதுக்கு மேலே கொடி ஏறி அதுக்கு மேலே காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பெருசாக இது எதுவும் செய்ய கிடையாது. ஆரம்பத்தில் என்ன பண்ணணும், விதைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அடி ஓரமாக வந்து மக்கிய மாட்டு எரு கொடுத்துடணும். மக்கிய மாட்டு எருவும் ஆட்டு எருவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 அடிக்கு பள்ளம் எடுத்து வச்சு விட்ருவோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே செய்ய மாட்டோம். அதுவாக காய்ச்ச சுரக்காய் தான். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சுரக்காய் வந்து நம்ம எப்போ போட்டோம்னா, ஆக்சுவலாக வந்து இந்த சுரக்காய் வந்து நம்ம எப்போ போட்டோம்னா சித்திரை மாதம் போட்டிருந்தோம். இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, 3 மாதத்துக்கு அப்புறம் இப்போ நமக்கு காய்ப்பு திறன் ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாக சுரக்காலாம் ஆடி மாதம் தான் போடுவாங்க. சரி, நமக்கு சுரக்காய் தேவைகள்ன்றதுனால இது நல்லா சிறப்பான ரகம் நான் போட்டு பார்த்துருக்கேன். எல்லா சீசன்லையுமே ஓரளவுக்கு நமக்கு காய்ப்பு திறன் நல்லாவே இருக்குது. அதனாலவே நம்ம இந்த சுரக்காய் ரகங்களை போட்டிருந்தோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இப்போயே காய்ப்பு திறன் பெருமளவு இப்போதைக்கு எல்லாமே சீசன் இருக்காது. நாட்டு ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சீசன் இருக்காது. நமக்கு நல்லாவே காய்ச்சிட்ருக்கு. பெரும்பாலும் இப்போ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சுரக்காய் தான் இப்போதைக்கு கிடச்சிட்ருக்கும். பெருமளவு நாட்டு சுரக்காய் ரகங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மியாகி போச்சு. பார்த்தீங்கன்னா கொடி எந்த அளவுக்கு படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விதைகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. விதைகள் வந்து நம்ம பெரும்பாலும் நிறையா கொடுத்தாச்சு. இப்போதைக்கு விதைகள் கம்மியாக தான் இருக்குது.